அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sivakami Nilaya. இன்னைக்கு நம்ம சேனல்ல நமக்கு அன்றாடம் முக்கியமா தேவைப்படுற பியூர் பிராஸ்லான சில பூஜை பொருட்களும் கூடவே நமக்கு பண்டிகை நாட்களுக்கும் சில பொருட்கள் எல்லாம் தேவைப்படும். அதுவும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோல காட்டுற எல்லா பொருளுமே நம்ம கடையில, அதாவது ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல எப்பவுமே அவைலபிள் இருக்கும். ஸ்கிரீன்லயும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு ஃபுல் டீடைலோட கொடுத்துறேன். எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்க. இதுல முதல்ல நம்ம பார்க்க போறது மங்களகரமான ஒரு kuthuvilakku செட்டு. இது வந்து பதினேழு இன்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு அழகான kuthuvilakku. நம்ம வீட்ல முக்கியமான விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்கள் எல்லாம் நமக்கு இந்த மாதிரி kuthuvilakku கண்டிப்பா தேவைப்படும். இதுல மேல் பாகத்துல பாத்தீங்கன்னா பெரிய சைஸ்ல ஒரு அன்னம் இருக்கும். அஞ்சு முக குத்து விளக்குல நமக்கு எண்ணெயும் அதிகமாவே பிடிக்கிற மாதிரி குழியும் கொஞ்சம் பெருசாவே இருக்கு. நீங்களே பார்க்கலாம், ஒரு இன்ச் அளவுக்கு இந்த குழி கூட இருக்கு. இந்த குத்து விளக்குல நம்ம கடையில சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைசஸுமே அவைலபிள் இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னாலும் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து நாம நம்ம எல்லார் வீட்லயும் முக்கியமா இருக்க வேண்டிய ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு தான் பார்க்க போறோம். இந்த விளக்குல பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் நல்லா தங்க விக்கிரகம் போல ஜொலிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும். அம்மனோட முகமும் பாத்தீங்கன்னா நல்லா எடுப்பா அமைப்போட இருக்கக்கூடிய இந்த விளக்குல திருவாச்சியும் பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் எண்ணிக்கையில பதினஞ்சு பதினஞ்சு வரும். ஏழு இன்ச்சு இருக்கிற இந்த விளக்குல நமக்கு எண்ணெய் பிடிக்கிற பாகமும் பாத்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு குழியாவே இருக்கு. சைட்லயும் நீங்க பார்க்கலாம், நல்ல அழகான வேலைப்பாடுகளோட கொடுத்திருக்காங்க. இந்த விளக்குடைய பின்புறத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு கும்பமும் ரெண்டு யானைகள் அந்த கும்பத்து மேல தண்ணி ஊத்துற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும்.
இந்த விளக்குலயும் உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைசஸுமே அவைலபிள் இருக்கு. இந்த விளக்குக்கு ஏத்த மாதிரியான கீழே வைக்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ்ல முக்காலி பிளேட்டும் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு அழகான மயில் தோகையை விரிச்சிருக்கிற மாதிரியான ஒரு அழகான டிசைனோட இருக்கு. கீழே இந்த மாதிரி மூணு ஸ்டாண்ட் வரும். இந்த ஸ்டாண்டோட இருக்கிற இந்த பிளேட்டை வச்சு நம்ம இந்த காமாட்சி அம்மன் விளக்கை இது மேல வைக்கலாம்.
இந்த விளக்குல காமாட்சி அம்மன் இருக்கிற மாதிரியே இதே பேட்டர்ன்ல கஜலட்சுமி இருக்கிற மாதிரியான விளக்கு வேணும்னாலும் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். கூடவே அஷ்டலட்சுமி விளக்கு, சிவபார்வதி விளக்கு, விநாயகர் விளக்கு, பெருமாள் விளக்கு, இந்த மாதிரி எல்லா விளக்குமே அவைலபிள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நிரந்தர கலசம். இதுல மேல இந்த மாதிரி சின்ன சைஸ்லான ஒரு தேங்காய் வரும். அடுத்து அஞ்சு மாவிலை, அதுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி ஒரு கலசம் வரும். அதுக்கு கீழே வைக்கிறதுக்கு இந்த முக்காலி இருக்கும். நாலு பீஸோட வர்ற இந்த கலச செட்ல எப்பவுமே நீங்க வந்து நிரந்தரமா கலசம் அமைச்சு உங்க பூஜை அறையில வைக்கலாம். வார வாரம் தேங்காய் மாத்தி கலசம் வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி பித்தளையிலான கலசத்தை வச்சு அதுல சேர்க்கக்கூடிய பொருள் எல்லாம் சேர்த்து கலசமா அமைக்கலாம். அடுத்து இது பாத்தீங்கன்னா ஒரு அழகான கஜலட்சுமி குபேர விளக்கு. இந்த விளக்கும் பாத்தீங்கன்னா தங்கத்துல ஜொலிக்கிற மாதிரியான ஒரு விளக்கா இருக்கும். இதுல கஜலட்சுமி தாயார், அதாவது லட்சுமி தாயார் ரெண்டு புறமும் யானைகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்போட இந்த திருவாச்சியும் பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில பதினஞ்சு பதினஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த விளக்கு பாத்தீங்கன்னா நமக்கு கீழே நல்லா குபேர விளக்கு அமைப்புல இருக்கும். இதுலயும் குபேர விளக்குல வர்ற மாதிரியான அழகான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. நல்ல பெரிய சைஸ்ல ஆழமா அகலமாவும் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. எண்ணெயும் அதிகமாவே பிடிக்கும். ரொம்ப நேரம் நமக்கு இந்த விளக்கு எரியும். பின்னாடியும் நல்ல மங்களகரமா யானையும் கலசமும் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்போட இருக்கு. நல்ல ஸ்ட்ராங்கா வெயிட்டோட இருக்கக்கூடிய ஒரு விளக்கு இது. இப்போ இந்த விளக்குக்கு நாம கீழே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு முக்காலி பிளேட் வச்சு வைக்கலாம். இந்த பிளேட் வந்து நமக்கு பிளெயினாவே இருக்கும். கீழே வந்து மூணு ஸ்டாண்ட் இருக்கிற மாதிரி முக்காலி டைப்ல இருக்கும். இந்த பிளேட் மேல நம்ம இந்த மாதிரி விளக்கு வச்சு வைக்கும் போது பார்க்கவும் ரொம்பவும் அழகாவும் அம்சமாவும் இருக்கும். நம்ம வீட்டுல எப்பவுமே பித்தளையிலான படி ஒரு படியாவது இருக்கணும்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த படி வந்து நம்ம சமையல் அறைக்கும் யூஸ் பண்ணலாம், பூஜை அறைக்கு கூட யூஸ் பண்ணலாம். இந்த படியில முழுக்க அரிசி நிரப்பி அது மேல அன்னபூர்ணி தாயாருடைய சிலையை வச்சு நம்ம வீட்டு பூஜை அறையில எப்பவுமே இருக்கிற மாதிரி நம்ம வைக்கலாம். இந்த படியில மூணு சைஸ் வரும். இந்த ரெண்டு சைஸோட இது கூட சேர்த்து இன்னொரு சின்ன சைஸ் படியும் வரும். நீங்க இந்த மூணு சைஸும் சேர்த்து வாங்கிக்கலாம், இல்லைன்னா எந்த சைஸ் வேணும்னாலும் தனியாவும் கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பஞ்சபாத்திரம். இதுவும் நமக்கு பாத்தீங்கன்னா இந்த உத்தரணியோட சேர்த்தே வரும். ரொம்பவும் வெயிட் இல்லாத கொஞ்சம் லைட் வெயிட்டான உத்தரணியும் பஞ்சபாத்திரமும் உங்களுக்கு வேணும்னா இந்த செட்டை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்லான ஆரத்தி கரண்டி. அன்றாட பூஜைக்கு நமக்கு சின்ன சைஸ்லான ஆரத்தி கரண்டியே போதுமானதா இருக்கும். அதுக்கு நமக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆன்டிக் மாடல்ல இருக்கிற அழகான டிசைன்ல இருக்கக்கூடிய ஒரு ஆரத்தி கரண்டி. இதுல இந்த மாதிரி சின்ன சைஸ்லான ஒரு அகல் விளக்கு இருக்கும். இதுல விளக்கேற்றி நம்ம கடவுளுக்கு ஆரத்தி காட்டலாம். அடுத்து இது பாத்தீங்கன்னா நான்கு முக ஆரத்தி கரண்டி. இதுல நம்ம இந்த இடத்துல கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்தி நம்ம ஆரத்தி காட்டலாம். இதுவும் நமக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காவே வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தூபக்கால் சாம்பிராணி கரண்டி. இதுல இந்த ஹேண்டில் வந்து வுட்ல இருக்கு. அதனால நமக்கு தூபம் போடும்போது கைக்கு சூடுபடாது. நல்ல வெயிட்டான ஸ்ட்ராங்கான குவாலிட்டிலேயே வந்திருக்கு. அடுத்து இது பாத்தீங்கன்னா சின்ன படி மாதிரி நமக்கு பிராஸ்ல சின்ன சின்ன கிண்ணங்கள் வந்திருக்கு. இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். நம்ம இதுல அரிசி போட்டு சுவாமி சிலைகள் வைக்கலாம். இல்லைன்னா இதுல வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கலாம். கூடவே நெய்வேத்திய கிண்ணமாவும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இந்த பெரிய பவுல் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு இருக்கு. சின்ன பவுல் நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச்ல இருக்கும். நம்ம இந்த ரெண்டு பவுலையும் இந்த மாதிரி வைக்கும் போது பார்க்கவும் யூனிக்காவும் ரொம்பவும் அழகாவும் தெரியும். அடுத்து குட்டியா ஒரு சின்ன சைஸ்ல ஒரு விநாயகர் சிலை ரொம்பவும் நீட்டா ஒரு அழகான அமைப்போட இருக்கு. வலக்கை அபயஹஸ்தத்தோட இன்னொரு கையில மோதகம் இருக்கு. மத்த ரெண்டு கைகள்லயும் அவருடைய ஆயுதம் ஏந்தி மொத்தம் நான்கு கரங்களோட காட்சி அளிக்கிறாரு. கூடவே கீழேயும் பாத்தீங்கன்னா அவருடைய வாகனமான எலியும் சின்ன சைஸ்ல இருக்கு. இந்த விநாயகர் சிலை கூட நம்ம வந்து கீழே வைக்க மாட்டோம். இதுக்கு ஏதாவது ஸ்டாண்ட்ல வைக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு முக்காலி ஸ்டாண்ட்ல வைக்கும் போது பார்க்கவும் ரொம்பவும் அழகா தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான அன்னபூர்ணி சிலை கொஞ்சம் பெரிய சைஸ்லயே இருக்கு. கையில இருக்கிற கரண்டி கூட கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கு. ரெண்டு அரிசி கூட அதுல போட்டு வைக்கலாம். அதே மாதிரி அந்த அன்னம் இருக்கிற கிண்ணம் கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்ல ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி சிலையும் பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்பவும் டீடைலா இருக்கு. பீடத்து மேல அன்னை உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு சிலை இது. பின்னாடியும் பாத்தீங்கன்னா அந்த ஜடையோட பினிஷிங்கும் ரொம்பவும் அழகாவே வந்திருக்கு. அன்னபூர்ணி தாயார் சிலையை நம்ம எப்பவுமே கீழே வைக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு பவுல்ல முழுக்க அரிசி நிரப்பி அது மேல இந்த அன்னபூர்ணி தாயார் சிலையை வைக்கலாம். சிலையில இப்ப நான் வந்து ரெண்டு சிலை தான் காட்டியிருக்கேன். இதுல எல்லா தெய்வங்களுடைய சிலையும் இப்ப நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய கேரளா kuthuvilakku. தங்க நிறத்துல ரொம்பவும் பார்க்க அழகா இருக்கும். கும்ப கலசத்தோட எண்ணெய் ஊத்துற பாகமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா அகலமாவே இருக்கும். இதை வந்து மினி குத்து விளக்குன்னே சொல்லலாம். நம்ம சுவாமி படத்துக்கு ரெண்டு பக்கமும் நம்ம ஏத்தி வைக்கும் போது பார்க்கவும் ரொம்பவும் அழகா தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னா லைட் வெயிட்டான அகல் விளக்கு தான் பார்க்க போறோம். இந்த அகல் விளக்கு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். எண்ணெயும் அதிகமா பிடிக்கும். அந்த ஷேப்பும் பாத்தீங்கன்னா அகல் விளக்கு ஷேப்பு ரொம்பவும் கிளியரா இருக்கு.
இதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டை வச்சு நம்ம இந்த அகல் விளக்குகள் எல்லாம் ஏத்தி வைக்கலாம். அடுத்து இந்த விளக்கு பாத்தீங்கன்னா தட்டு வந்து அட்டாச்சாவே வரும். இதுவும் அதே மாதிரியான அகல் விளக்கு தான், ஆனா கொஞ்சம் சின்ன சைஸ்ல இருக்கும். தட்டோட டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்பவும் அழகாவே கொடுத்திருக்காங்க. விசேஷ நாட்கள் எல்லாம் நம்ம இந்த மாதிரி அகல் விளக்குகள் ஏத்தி வைக்கலாம். லைட் வெயிட்டான இந்த அகல் விளக்குகளை நமக்கு மெயின்டைன் பண்றது கூட ரொம்பவும் ஈஸியா இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு சின்ன சைஸ்லான உருளி. இந்த உருளியில நம்ம கிட்ட பெரிய சைஸும் அவைலபிள் இருக்கு. ஆனா இந்த சின்ன சைஸே பாத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காவும் கனமாவும் இருக்கு. இந்த சைடெல்லாம் நீங்க பார்க்கலாம், நல்லா எவ்வளோ திக்கா இருக்குன்னு. இந்த மாதிரி உருளியில தண்ணி ஊத்தி பூ போட்டு வைக்கும் போது நம்ம வீட்டுல பார்க்கும் போதும் ரொம்பவும் அழகா நம்ம வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றலும் விலகும்.
தெரியும்.
அடுத்து பாத்தீங்கன்னா குபேர பானை. இது வந்து சின்ன சைஸ்லான பானைகள், அஞ்சு பானைகள் செட்டா வரும். நாம இதுல அரிசி, பருப்பு, கல்லுப்பு, சர்க்கரை, நாணயங்கள் இதெல்லாமே போட்டு நம்ம வீட்டுல வச்சு தீபதூபம் காட்டி வழிபடலாம். குபேரருடைய அருள் கிடைச்சு வருமான தடை நீங்கி வருமானம் பெருக வழிவகுக்கும். இதுல நம்ம கிட்ட பெரிய சைஸும் அவைலபிள் இருக்கு. இந்த பதிவுல நீங்க பார்த்த அத்தனை பூஜை பொருட்களுமே ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல, அதாவது நம்ம கடையில இப்போ அவைலபிள் இருக்கு. நம்ம வீட்டுல பூஜைக்கு முக்கியமா நமக்கு தேவைப்படுற பொருளை தான் இந்த பதிவுல நான் காட்டியிருக்கேன். அதனால எல்லாருக்குமே இந்த பதிவு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு எந்த பொருள் வேணும்னாலும் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாவும் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். கூடவே நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸோட வெப்சைட் அட்ரஸும் கொடுத்திருக்கேன். நீங்க அதுலயும் சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதோட நம்ம கடையில பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த பொருள் தேவை இருந்தாலும் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய பூஜை பொருட்களோட அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.